Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். என்ன திடீர்னு அப்படிம்பீங்க. திடீர்னு நிறைய பேர் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ பேசுங்க சார், எதுவாவது பேசுங்க தமிழ் தலைவாஸை பற்றி. இன்னும் நீங்கள் பேசுகிறத பார்த்தா இன்னும் PKL முடியல மாதிரி இருக்குன்னு ஒருத்தர் வேறு போட்டிருக்காரு, இன்னும் நடந்துட்டு இருக்குன்னு. Good compliment. தமாஷ் பண்ணாரா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னொருத்தர் லெஃப்ட் கார்னர் பற்றி பேசுங்க, ரைட்டு கார்னரோட விட்டுட்டீங்கன்னு. இன்னொருத்தர் வந்து என்ன ஒரே கிரிக்கெட் பக்கமாக சாஞ்சிட்டீங்கன்னு. கபடி பேசுங்க பேசுங்க, why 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 only cricket அப்படின்னாங்க. அன்பு தொல்லை, செல்லமான தொல்லைகள் கோச்சிக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. சரி, நம்மளும் ஏதாவது ஒன்று பேசுவோமேன்ட்டு ட்விட்டர் பக்கம் அலசுனா, நீங்கள் தமிழ் தலைவாஸ் மட்டும்தான் சோஷியல் மீடியாவில் பயங்கர பிஸியாக இருப்பாங்க எப்போதும், உங்களுக்கு தெரியும். ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டா ஆகட்டும், எக்ஸ் தளம் அப்படின்னு நம்புவீங்க, அதை ட்விட்டர் இப்போ பேர் மாற்றிட்டாங்களே, அது எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ கிரிக்கெட் ஃபீவர் வேறு போயிட்டுருக்கா IPL, அதனால் கிரிக்கெட் சம்மந்தமாக இருக்கட்டுமேனு இந்த டைட்டிலில் ஒரு வீடியோ இன்றைக்கி போட்டிருக்காங்க. Want our players as substitute அப்படின்னு. எங்கள் பிளேயர் சப்ஸ்டியூட்டாக வேணுமா சொல்லுங்கள் அந்த மாதிரின்னு. சரி, கிரிக்கெட்டு கபடி எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தாலே தமிழ் தலைவாஸ் பசங்க கிரிக்கெட் விளையாடுறதை பற்றி பேசுவோம். இப்போ நீங்கள் PKL 11 announce பண்ண எனி மூமெண்ட் வந்துட போகுது. எப்படி சொல்கிறேன்னு கேட்பீங்க. முதலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் சினிமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் காலத்துலலாம் ஒரு போஸ்டர் ஓட்டுவாங்க, படம் ரிலீஸ் ஆகிடும் வெள்ளிக்கிழமை. இப்போல்லாம் அப்படி கிடையாது. அனௌன்ஸ்மெண்ட் வீடியோன்னு ஒன்று வரும், அப்புறம் ஃபஸ்ட்டு லுக்கு, அப்புறம் ஃபஸ்ட்டு சிங்கிளு, அப்புறம் லிரிக் வீடியோ, அப்புறம் கிளிம்ஸு, அப்புறம் டீசர், அப்புறம் ட்ரெய்லர், அதுக்கப்புறம் தான் படம் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி தான் நம்மளை தயார்படுத்துகிறாங்க. சினிமாவுக்கு எப்படி தயார்படுத்துகிறாங்களோ நம்மளை ரெடி பண்ணுறாங்க கபடி ஃபீவருக்கு நம்மளை கொண்டு வர்றதுக்கு. ஸோ கரண்டில் IPL fever இருக்கிறனால அது இது ஜாயின் பண்ணி இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி விளையாடிருப்பாங்க பேருக்கு, அது இப்போ ஃப்ரெஷ்ஷாக அவங்க இன்ஸ்டாலையோ இதுலேயும் போட்டிருக்காங்க, ட்விட்டர்லேயோ. பார்க்கணுன்னா போய் பாருங்கள். நான் என்ன பார்த்தேங்கிறத சொல்லிடுறேன். கண்டென்ட்டும் ஆச்சு, கொஞ்சம் கிரிக்கெட் கபடி எல்லாம் பேசுகிற மாதிரி இருந்தது. ரைட், ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே கிரவுண்டில் தான் விளையாடிட்டு இருக்காங்க நம்ம பசங்க. செங்கலை வந்து ஸ்டம்ப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. எங்கள் காலத்துலலாம் சவுத்தில் கரியால் கோடு போட்டுருப்போம், ஸ்டம்ப். அதான் அப்போல்லாம் காசு இருக்காது ஸ்டம்ப்லாம் வாங்குறதுக்கு, எல்லாம் ஒரு காலம். இப்போ அதே மாதிரி செங்கலை வச்சுட்டு பின்னாடி சென்னை 28 படம் நீங்கள் பார்க்காத ஆள் இருக்கவே முடியாது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வாய்ஸ் ஓவரில் இன்ட்ரடக்ஷன் அப்படி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் எடுத்தோன்னே இவர் அஜிங்க்யா பவார் வந்து நிற்கிறாரு. இவர் தாங்க கீப்பர், நல்ல ஃபீல்டருங்க, பிரமாதமான பேட்ஸ்மேன், அந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு இருந்தாங்க. இவர் தான் பழனி, இவர் ராக்கர்ஸ் டீம், இவர் ஷார்க் டீம்னு செங்கலை பின்னாடி நின்றுக்கிட்டு இன்னும் நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. இவர் தாங்க ஆல்ரவுண்டரு, சொல்லிட்டு சொல்லிட்டு திரிவான் அப்படிம்பாரு, ஏதாவது எப்போவாவது அடிப்பான் மேட்ச்சில் அப்படின்னு சொல்கிறதாகட்டும். முத்து ஏன்னோ அண்ட் அவர் அத்துலு சதீஷ் முத்து இவங்கெல்லாம் காமிச்சிட்டு இவங்க பெரிய சூப்பர் பேட்ஸ்மேனுங்க அப்படின்னாங்க. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. நரேந்தர் இன்னும் தமாஷா, இவர் பேர் தான் சண்முகம், இவர் ப்ரொஃபஷனலாக ஆடுவார் அப்படின்னு நம்மளை திரும்பி பார்க்குறாரு நரேந்தர்.
கையில் டென்னிஸ் பால் ஒன்று வச்சுட்டு ஷார்ட் டீமோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆனார். அவருக்கு ஒரு ஷாட் காமிச்சாங்க. சில பேர் ஹுக் ஷாட்டு, ஜத்தின்னு, இமான்ஷு சிங், இமான்ஷு எல்லாமே இருந்தாங்க. இமான்ஷு இவர் தாங்க கோபி. மேட்ச்சில் ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா இவர் தான் சரி பண்ணுவார். இந்த மாதிரி நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சென்னை 28 ஞாபகம் வந்தது. நம்ம பிளேயர்ஸ் எல்லாரையும் பார்த்த மாதிரி இருந்தது. கிரிக்கெட் கிரிக்கெட் ஆச்சு, கபடி கபடி ஆச்சு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. நீங்களும் போய் பாருங்கள், கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். புதுவாரி இனோவேட்டிவ் திங்கிங். தமிழ் தலைவாஸ் எப்போ பார்த்தாலும் அவங்களோட சோஷியல் மீடியாவில் அப்படி தான் வந்துட்டுருக்கோம். ஸோ நான் பார்த்து ரசித்தேன். அதை உங்களுக்கு சில வார்த்தைகளை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்களும் போய் பார்த்துட்டு என்ன நினச்சிங்கன்னு சொல்லுங்கள். இல்லை ஆல்ரெடி பார்த்துட்டீங்களா, இல்லை இந்த மாதிரி வீடியோலாம் போடாதன்றீங்களா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். எப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். எஸ், அப்டேட் பண்ணிட்டு ஐபிஎல் பற்றி நிறைய பேசியிருக்கோம், சிஎஸ்கே பற்றி பேசியிருக்கோம். அண்ட் உங்களோட கமெண்ட்டுக்காக தான் வெயிட்டிங். அண்ட் உங்கள் ஆதரவு தேவை. கீப் சப்போர்ட்டிங்க. கிரிக்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்குதோ இல்லையோ அங்கே போய் ஒரு லைக்கை போட்டு வந்துடுங்க. பரிவு பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.